லாஸ்ட் த்ரீ டேஸாக நம்ம வந்து இந்த கரூர் பற்றி பேசிட்டே இருக்கோம். கரூரில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு பெரிய கோர சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவத்தை தொடர்ந்து அந்த மீடியாவில் வந்து ஏ தப்பு, பி தப்பு, சி தப்பு, டி தப்புங்கிறத நல்லா பேசிட்டே இருக்கிறோம். நம்ம வந்து ஆஸ் அ பப்ளிக்காக நம்ம என்ன பண்ணோம், நம்ம ஏன் நம்ம என்ன தப்பு பண்ணோங்கிற யாரும் பேசவே இல்லை. ஒரு செல்ஃப் டிசிப்ளின் வந்து நமக்குள்ளே வந்தால் மட்டும்தான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து இந்தியாவில் ஆகட்டும் தமிழ்நாடு ஆகட்டும் நமக்குள்ளே வந்து ஒரு ஒரு சிஸ்டம் கொண்டு வர முடியும். பற்று அப்படின்னா நம்ம நான் எல்லாருமே வந்து ரோட்டில் போய் நம்ம வெறித்தனமான அன்பு காட்டுறதா பற்றுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி வந்து பற்றுன்னு அப்படி கிடையாது. தலைவர் யாருங்கிறது நம்மளால் வந்து அவங்கள பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதும், அவங்கள பற்றி படிக்கிறதும், அவங்க அவங்கள பற்றி நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், அவங்க என்ன என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் நான் ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ணி ஓட்டு போடுறது தான் பற்று. நம்ம நம்ம தேசத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு பர்சன்ட், ஐம்பத்தஞ்சு பர்சன்ட், அறுபது பர்சன்ட் போலிங் ஆகிட்டு இருக்கு. பற்று அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் போலிங் ஆனது தான் பற்று. ஸோ நம்ம எப்போ வந்து நூறு பர்சன்ட் ஓட்டு போடுறோமோ அன்றைக்கி தான் வந்து நம்ம எல்லாருமே வந்து இந்த இந்திய குடிமகனுக்கு இந்திய குடிமகனாக நம்ம செய்ய வேண்டிய செய்கிற கடமையே வந்து அது மட்டும்தான். ஸோ நம்ம வந்து நம்ம கூட்டத்தோட நின்றுட்டு ஹரோஹரா கோஷம் போட்டுக்கிட்டு ஒரு தலைவரை பார்த்துட்டு ஒரு ஐக்கானை பார்த்துட்டு நம்ம வந்து ஒரு ஜோஸாக நம்ம விசில் விசில் அடிக்கிறதும், மரத்து மேலே ஏறி கம்பத்து மேலே ஏறி நின்று அவங்கள பார்க்குறதும் செல்ஃபி எடுக்கிறதுனால வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஒரு உயிருங்கிறது ஒரு எக்கானமி. இன்னைக்கு நாற்பது உயிர் போயிடுச்சுன்னா நாற்பது எக்கானமி போயிடுச்சு இந்தியாவுக்கு. இந்தியாவுக்கு நஷ்டம், நாற்பது எக்கானமி போயிடுச்சு. ஸோ இது ஸ்ட்ராங் பண்ணும் அப்படின்னா நம்ம வந்து பக்தி வந்து வீட்டிலேருந்து பா பார்த்துக்கணும். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஊடகத்தில் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து விஜய் அண்ணாக்கு வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. Really very happy. ஒரு ஐகான் வராரு, ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரிலேருந்து வராங்க, அவங்களும் வந்து நம்ம நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏதோ செய்யணும்னு நினைக்கிறாங்க. பட் அதே மாதிரி இப்போது இந்த இந்த சம்பவம் இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் லெவல் பிளேயர்ஸே வந்து ரொம்ப இல்லை அவர்கிட்ட ஆக்சுவலி. அது எல்லாமே இம்ப்ரூவ் பண்ணணும். இப்போ நானே அவருக்கு ஓட்டு போடணும்னு ஆசையாக இருந்ததுன்னா ஒரு ஐகானுக்கு ஆசை ஓட்டு போடணும்னு ஆசைப்பட்றேன் நான். சரி விஜய் நான் போடலாம்னு சொல்லி ஆசைப்பட்றேன் அப்படின்னா எந்த ஒரு பேஸில் நான் ஓட்டு போடுறேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் நான். அவருக்கு வந்து இந்த இன்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பின்னாடி போய் அதை சரி பண்ணுற கூட அவங்க டீம் கிடையாது. ஸோ வந்து இன்னைக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, இன்னைக்கு லெஜிஸ்லேஷன் அசம்பிளியில் முப்பத்தி நாலு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அப்படின்னா எத்தனை மண்டலி, எத்தனை பூத்து, யார் வர போகிறாங்க, பின்னாடி யார் போய் ஓகே ஜெயிச்சிட்டாரு, யார் எம்எல்ஏ, அவங்க என்ன செய்வாங்க, அவங்களாம் யார், மினிஸ்டர் யார், ஓகே பத்து மினிஸ்டர் பத்து மினிஸ்டர் யார், அண்ணனோட யாருமே இல்லையே. இப்போ இருந்தால் தானே வந்து கான்ஃபிடென்ட் வரும். நம்ம இப்படியே வந்து ஜே ஜே ஜேனா எப்படி பண்ணுறது? ஒரு பிஸ்னஸே வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு க்ரோர் கம்பெனியாக இருந்தால் கூட அதில் ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கும் இல்லை, மேலே வந்து சேர்மேன் இருப்பார், பிரசிடென்ட் இருப்பார், ஜாயின்ட் மேனேஜிங் டைரக்டர் இருப்பாங்க, வைஸ் பிரசிடென்ட், ஜாயின்ட் செக்ரட்டரி, இப்படிலாம் இருந்தால் மட்டும் தான் ஆர்கனைசேஷன் க்ரோ ஆகும். ஸோ வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவ- அவருக்கு பின்னாடி நிறைய பேர் வந்து உயிர் கொடுத்துட்டு இருக்கீங்க. உயிர் கொடுக்கறது வந்து யூஸே இல்லை. நீங்கள் வந்து கூட நிற்கணும். கூட நிற்கிறவங்க மட்டும்தான் வந்து அந்த அந்த கட்சிக்கு வந்து நல்லா வலுவாக இருக்கும். கூட நின்று அந்த கட்சியோட கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஸோ அப்போ தான் வந்து செகண்ட் லெவல் பேஸ்மெண்ட் வரும். இன்றைக்கி வந்து செகண்ட் லெவல் தேர்ட் லெவலில் யாருன்னே தெரில. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து ஜனங்க எப்படி ஓ ஓட்டு போடுவாங்க? ஒரு சில ஓட்டு போட்டதுக்கப்புறம் என்ன ரிசல்ட்ஸ் கொடுக்க போகிறீங்க? இந்த க்ரௌடே வந்து நீங்கள் வந்து ஒரு நாற்பது பேர் இழந்ததுக்கப்புறம் அதிகபட்சம் உங்களால் வந்து மௌனமாக இருந்து உங்களோட கஷ்டத்தை, உங்களோட ஏக்கத்தை வந்து டெலிவரி பண்ண முடிஞ்சதை தவிர்த்து இது ரிசல்ட்ஸ் கொடுக்க முடியல. நாளைக்கு வந்து தமிழ்நாடு அப்படின்னா எவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷன், எவ்வளோ பெரிய எக்கானமி, எத்தனை பெரிய பரப்பளவு, எத்தனை பாப்புலேஷனு, எவ்வளோ பெரிய பிஸ்னஸ், நாளைக்கு எப்படி வந்து நீங்கள் டேக்கிள் பண்ண போகிறீங்க? இதுக்கு நீங்கள் விளக்கம் கொடுத்துரும் விளக்கம் கொடுக்கணும் நீங்கள். ஸோ அப்புறம் தான் வந்து உங்கள் மேலே கான்ஃபிடென்ட் வரும். இல்லாட்டி ஓட்டு பிரிகிறது மட்டும்தான் உங்களால் செய்ய முடியும். ஓட்டு பிரியறதுனால உங்களுக்கு எந்த அட்வான்டேஜும் கிடையாது. ஜெயிக்கிற ஜெயிக்கிற கட்சிக்கு டிஸ்அட்வான்டேஜ், அவ்வளோதான். Thank you.